பிரச்சனைகள் பல, தீர்வுகள் ஒன்று, அது நீங்க தான். ஆமாங்க, உங்க பிரச்சனைய நீங்க தான் தீர்க்க முடியும். எப்படிங்க பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும்னா இப்போ உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கு, தூக்கம் இல்லாமல் இருக்கு, அன்பு கிடைக்காம இருக்கு, எப்ப பார்த்தாலும் கோபமும் பொறாமையும் எதிர்மறையே இருக்குது, நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையோட இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு உங்களால முடியும். அதை நிரூபிக்கக்கூடிய பல்வேறு விதமான தெய்வீக அருள் பெற்ற பயிற்சி வகுப்புகளை தான் நம்ம பல ஊர்களில் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி நடக்கக்கூடிய ஒரு தெய்வீக பயிற்சி வகுப்பு தான் எனக்கு கொங்கண சித்தரின் சூட்சமமான ஆத்மார்த்த தீட்சையில் கிடைத்த வாழை கும்மியில் இருக்கக்கூடிய ரகசியமான ரகசியம், பரம ரகசியமான கல்பத்தரு என்கின்ற சூட்சமமான சகல காரிய சித்தி யோக தியான பயிற்சியை இப்போ உலகெங்கும் நடத்துறதுக்கு தொடங்கி இருக்கிறோம். வரும் வாரங்களில் பல ஊர்களில் நடக்குது. வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியா கோலாலம்பூர்ல இது நடக்குது. மலேசியா கோலாலம்பூர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கங்க. கல்பத்தரு அப்படிங்கிற பயிற்சி வகுப்புல கலந்து கொள்வதன் மூலமாக கொங்கண சித்தரின் மந்திர தீட்சை, எந்திர தீட்சை பெற்று தினம் தினமும் உங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய பல சூட்சமங்களை சொல்லித் தருவோம். கல்பத்தருல கலந்து கொள்ளுங்கள் மலேசிய அன்பர்கள். அதற்கப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி இலங்கையில் உள்ள பட்டிக்லோவிலும், பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இலங்கையில் உள்ள கொழும்புவிலும் கல்பத்தரு பயிற்சி நடக்குது. பிப்ரவரி பதினாறாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கின்றது. கல்பத்தரு ஒவ்வொரு உயிரும் தன்னுள் இருக்கக்கூடிய இறையாற்றலை உணர்ந்து கொங்கண சித்தரின் வாழைக்கும்மி ரகசியங்களோடு செல்வ செழிப்பாக வாழக்கூடிய அற்புத பயிற்சி வகுப்பு தான் இது. இதில் கலந்து கொள்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தீட்சையே ரொம்ப நாளாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் நெகட்டிவ் பிளாக்கேஜஸ் எல்லாம் சரியாகி உடனடியாகவே மாற்றங்கள் கிடைக்கும். இதுல கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் ரகசியமானது, உன்னதமானது, உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். ஸோ அற்புதமான ஒரு பரிகார சூட்சும ரகசியங்களை பயிற்சி வகுப்பாக முதல் முறையாக கொடுக்கின்றோம். இதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம் ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம், செல்வ செழிப்பான ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம். கல்பத்தரு பயிற்சியில் கலந்து கொண்டால் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.